pavakkai varuval எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த கசப்பே தெரியாது. பாவக்காய் வறுவலுக்கு நான் 2 பாவக்காய் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. இந்த விதை வந்து முத்தலாக இருந்துச்சுன்னா எடுத்துருங்க, பிஞ்சாக இருந்ததுன்னா அப்படியே போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு இந்த சன்னத்தில் வெட்டிக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவுக்கு. இப்போ இதை வந்து மேரினேட் பண்ணி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். ஒரு அகலமான பாத்திரத்தில் இதை போட்டு மேரினேட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு, இதை நல்லா கலந்து விட்ருங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது எதுக்குன்னா நல்லா ஒரு கோட்டிங் ஆகும், அதுக்காக. இப்போ இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி கொட கொடன்னு ஊற்றிடாதீங்க. அந்த காய்க்கு தகுந்த அளவுக்கு, பெரட்டுறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி. இப்போ காயெல்லாம் எடுத்து போட்டுக்கலாம். இது வந்து நல்லா எல்லா காயிலையும் அந்த மிளகாத்தூள் படுற மாதிரி பெரட்டிக்கணும். சரியாக இருக்கும், பார்த்தா பத்தாத மாதிரி தெரியும். நல்லா பெரட்டணும் அப்படின்னா எல்லா காய்க்கும் ஈவனாக பிடிச்சிக்கும் மிளகாத்தூள். அந்த பேஸ்ட் பண்ணதுக்கப்புறமேலு நாக்கில் வச்சு பாருங்கள், உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு. அதுக்கப்புறமேலு பத்தலைங்கிறத சேர்த்திக்கலாம். இதை நல்லா பெரட்டி விட்டுட்டு இது அப்படியே இருக்கட்டும். பார்த்திங்கன்னா இப்போ ட்ரையாக இருக்குது. உப்பெல்லாம் சேர்ந்துருக்கிறதுனால கொஞ்ச நேரம் கழித்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே சத சதன்னு இருக்கும், நல்லா கோட்டாக இருக்கும். அப்புறமேல் நம்ம வறுத்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். பாவக்காய் மேரினேட் பண்ணி ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், தண்ணி எந்த அளவுக்கு விட்டுருக்கு பாருங்கள். இப்போ மறுபடியும் இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். பண்ணிவிட்டு இதுக்கு மேலே நம்ம வறுத்துக்கலாம். இப்போ வறுத்துக்கலாம். பாவக்காய் வந்து நான் தோசை கல்லில் தான் வறுக்க போகிறேன். இப்போது கல் காஞ்சிருச்சு, எண்ணெய் விட்டுக்கலாம். இது வந்து இந்த மாதிரி வறுத்துக்கலாம். டைம் இருக்குது, ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னா நம்ம இப்படி தோசைக்கல்லில் பொறுமையாக ஒன்று ஒன்றா வச்சு வறுத்துக்கலாம். டைம் இல்லைங்கிறவங்க வடைச்சட்டியிலே போட்டு இதே மாதிரியே ரவுண்ட் ரவுண்டாக போட்டு வறுத்தாலும் நல்லாயிருக்கும். அது சட்டுன்னு வேலையாகும். இந்த மாதிரி பண்ணும் பொழுது நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. ஏன்னா ஒன்று ஒன்று தனித்தனியாக வேகிறதுனால அதுவும் வெந்துடும். ஆனால் இந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்காது. இப்போ லைட்டாக மேலே எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து ரொம்பலாம் எண்ணெய் தேவைப்படாது, சும்மா லைட்டாக. இந்த மாதிரி வறுக்கும் பொழுது எக்ஸாஸ்ட் ஃபேன் போட்டுக்கோங்க. ஏன்னா நெடி ஏறும், புதுசாக சமைக்கிறவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டு திருப்பணும். அப்போ அடியில் ஓரளவுக்கு வெந்திருக்கும். சென்டரில் இருக்கிறதுனால நல்லா வெந்துருச்சு.
இப்போ இது எல்லாத்தையுமே திருப்பி திருப்பி போட்டு ஒரு 2-3 வாட்டி அப்படி போட்டிங்கனாலே வெந்துடும் நல்லா. அவ்வளோதான், வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம். இதே மாதிரியே எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். இந்த பாவக்காயை வடச்சட்டியில் எப்படி வறுக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, கூடவே கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த பாவக்காயை சேர்த்திக்கலாம். அப்படியே அந்த தண்ணியோடையே சேர்த்திக்கணும், அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம். காயை நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கெட்டி வடை சட்டியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அடி பிடிக்கவே பிடிக்காது. இரும்பு சட்டியில் வறுக்கிறதுங்கிறது ஒரு தனி டேஸ்ட்டும் கொடுக்கும். இதை எல்லாத்துலேயும் எண்ணெயில் நல்லா பெரட்டி விட்டுட்டு மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போது இதில் காய் வந்து ஒரே பக்கம் இப்படி குமுக்காக இல்லாமல் இந்த மாதிரி பரவலும் இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா ஒரே ஈவனாக வேகும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ரெண்டாவது இந்த வடச்சட்டியில் வைக்கிறதுல இன்னொரு ப்ளஸ் என்னென்னா நல்லா ஃப்ளேவராக இருக்கும். கடுகு, சோம்பு, உளுந்தம்பருப்பு எல்லாம் போட்டிருக்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இதை மூடி வச்சுக்கலாம் அப்படி. இப்போது ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுடலாம். இடையில இடையில வந்து ஒரு 2-3 தடவை அப்படி பெரட்டி விட்டு மூடி வச்சுட்டோம்னாக்கா நல்லா வெந்துக்கும். தோசைக்கல்லில் வெந்த மாதிரியே தான் வெந்திருக்கும். இதில் கடுகு சோம்பெல்லாம் போட்டு நம்ம தாளிக்கிறோம். அவ்வளோதான். இப்போ மறுபடியும் இதே மாதிரியே பரப்பி வச்சிட்டோம் அப்படின்னா இப்படி வச்சோம்னாக்கா இந்த ஹீட்டு ஈவனாக பரவும். இப்போ மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், பாவக்காய் பாருங்க வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சட்டுன்னு ரெடி ஆயிடுச்சு. இந்த pavakkai varuval வந்து ரசம் சாதம், பருப்பு, உப்பு பருப்பு, தயிர் சாதம் இதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப அருமையான காம்பினேஷன். அவ்வளோதான், pavakkai varuval ரெடி ஆயிடுச்சு.